மறைந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் விஜயகாந்திற்கு கன்னியாகுமரியில் சிலை வைக்க வேண்டும் என குமரி மாவட்ட தேமுதிகவினர் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அழகு மீனாவிடம் கோரிக்கை மனு அளித்தனர். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியர் அழகு மீனாவிடம் மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனரும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவருமான கேப்டன் விஜயகாந்திற்கு கன்னியாகுமரி முக்கோண பூங்காவில் திருவுருவ சிலையை தங்களின் சொந்த செலவில் அமைக்க அனுமதி வழங்க வேண்டும். கேப்டன் விஜயகாந்த் தனது வாழ்நாளில் திரைத்துறையிலும் அரசியல் பொது வாழ்க்கையிலும் போற்றுதலுக்குரிய பல பணிகளை செய்து மக்கள் மனங்களை வென்றுள்ளார். மேலும் மத்திய அரசின் சிறந்த குடிமகன் விருதையும் பெற்ற கேப்டன் விஜயகாந்தின் அவருடைய போற்றுதலை நினைவு கூறும் வகையில் கன்னியாகுமரி காந்தி மண்டபம் முன்பு உள்ள முக்கோண பூங்காவில் கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவ சிலையை நிறுவ அனுமதி வழங்க வேண்டும் என மனு அளித்தனர்.